சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதரின் திருத்தனித் திருப்புகழ் ஒன்று காண்போம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் பிடிக்கும் நிறைப்புகழ் உனக்கண் செயல் தாராய். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் பிடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தன தனத்தன் திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி. தனத்தன தனத்தன் தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி. தடுட்டுடு டுடுட்டுன் தனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடும் சூரர். தனத்தன தன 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 தன் திமி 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 தின் தகு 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 தன் தனபேரி. தடுட்டுடு டுடுட்டுன் தனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடும் சூரர். சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் திருத்தெறி கொளுத்தும் கதிர்வேலாம். தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. சினத்தையும் உடற்சங் எரித்த மலை முற்றும் திருத்தெறி கொளுத்தும் கதிர்வேலாம். தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே.